ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் இந்த பாத்திரத்தை கழுவி நைட்டு எல்லாத்தையும் கவுத்தி வைக்கிறது தான். அப்படி க்ளீன் பண்ணி வச்சாதான் மார்னிங் வேலை ஃபாஸ்ட்டாக முடியும். ஸோ வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் இந்த பாத்திரத்தை நம்ம நம்ம கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக செஞ்சு முடிக்கலாம். நான் ஃபாலோ பண்ண டிப்ஸை உங்களுக்கான ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக பாத்திரத்தை கழுவி முடிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிங்கை எம்டி பண்ணிவிட்டு எல்லா பாத்திரத்தையும் கீழே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா கீழே உட்காந்து ஒவ்வொரு பாத்திரத்தையாக தேய்ச்சிட்டு ஓரளவுக்கு பாதி தேய்ச்ச உடனே எந்திரிச்சு நம்ம டேப்பில் கழுவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒர்க்கை வந்து ஒரே மாதிரி செஞ்சுட்டு கை வலி கால் வலின்னு இருக்காமல் பிரித்து பிரித்து செய்யும் போது நமக்கு வேலையை ஈஸியாக முடியும். அது மாதிரி வந்து கால் வலியும் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு பேட்சை கழுவிட்டு கவுத்தி வச்சுட்டோம். அடுத்தது நெக்ஸ்ட்டு பேட்ச்சு கீழே இருக்குது. ஸோ அதையும் எடுத்து கழுவிக்கலாம். ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி வந்து வாங்கி போட்டுக்கலாம். அந்த ஸ்டூலில் நம்ம உட்காந்து நமக்கு கழுவும் போது வந்து நமக்கு உட்கார்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி வந்து கால் வலியும் தெரியாமல் இருக்கும். ஸோ இப்போ அடுத்த பேட்சை இப்போ இருந்து தேய்ச்சி போட்டுட்டேன். ஸோ அந்த பேட்சை தேய்ச்சி போட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம், கீழே வந்து அந்த கழுவும் போது, அதாவது தேய்க்கும் போது கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொட்டியிருக்கும். அதை நமக்கு வந்து வைப்பர் வச்சு நீங்கள் அழகாக வைப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக க்ளீன் ஆயிரும். நமக்கு வழக்கமாகவே என்ன நம்ம நினைப்போம்னா வந்து கீழெல்லாம் பாத்திரம் வச்சு கழுவுனா தண்ணி கொட்டுமே, அப்புறம் தண்ணி க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் இல்லை. நல்லா வைப்பரை வச்சு நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா இடம் சுத்தமாக ஆயிரும். நம்ம டெய்லி வந்து அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ வந்து இந்த டிப்ஸுகள் எல்லாத்துக்கும் நம்ம வந்து சொல்கிறதுக்கு சிம்பிளாக தெரிஞ்சால் கூட வந்து நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. இது ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன நம்ம எப்போ என்ன பண்ணோம் வந்து ரொம்ப பிரச்சனை ஆகும் போதும் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டோ அதுக்கு அது ரெமடியோ நம்ம பார்ப்போம். ஸோ வழக்கமாகவே நம்மளுடைய கிச்சனில் வந்து இந்த பாருங்கள், இப்போ நான் வைப் பண்ணிட்டேன், க்ளீனாக ஆயிடுச்சு, அவ்வளோதான். நல்லா காஞ்ச மாதிரி ஆயிரும். வேணா துணி வச்சு தொடச்சிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ ரிமைனிங் பாத்திரத்தையும் நான் அந்த இடத்துல நின்று கழுவி முடிச்சுட்டு கவுத்தி வச்சுட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு இடம் இப்போ எல்லா பாத்திரத்தையும் சுத்தமாக கழுவி முடிச்சாச்சு, எல்லா பக்கமும் கவுத்தி எடுத்தாச்சு, இடமும் க்ளீன் ஆயிடுச்சு. வேலை பளு தெரியாமையே நம்ம வேலைகளை வந்து கொஞ்சம் பிரித்து செய்யும் போது நமக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சொல்கிறதுக்கு வேணால் சின்ன டிப்ஸாக இருக்கும், ஆனால் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா வீட்லேயுமே வந்து கிச்சனில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டூல் வா போட்டு வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டூல் வந்து நம்ம அதில் உட்காந்து பாத்திரமும் தேய்ச்சிக்கலாம். நம்ம சேரில் உட்காரப்ப அந்த காலை தூக்கி கொஞ்சம் வச்சுக்கலாம். ஸோ லேடிஸ்க்கு வந்து மெயினாக கால் ப்ராப்ளம் இருக்குது. டெலிவரிக்கு அப்புறம் நம்ம வீக்காக இருப்போம், நமக்கு வெயிட்டு ஜாஸ்தியாகவும் இருக்கலாம், இல்லாட்டினா கூட நமக்கு கால் வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டூலை எப்போவுமே ஒரு டூலாக வச்சுக்கோங்க நம்மளோட கிச்சனில், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து இன்னொன்று வந்து இப்போ நமக்கு ரெண்டு அடுப்பு வைக்க முடிஞ்சால் எப்பவுமே கிச்சனில் டாப்பில் தான் நம்ம வச்சுருப்போம் அடுப்பு, கீழே ஒரு அடுப்பு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வேலையை ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ எங்கெல்லாம் முடியுமோ அப்போ நம்மலாம் உட்காந்து நம்மளுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தா நிறைய ஹெல்த் இஷ்யூஸை சால்வ் பண்ணலாம், எல்லோரும் ஹாப்பியாக இருக்கலாம். உங்கள் கிச்சனில் நீங்கள் யூஸ் பண்ணுற டிப்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.